வந்துடும். நான் என்கின்ற உணர்வு ஒரு நிலையில் இல்லை. நான் என்கின்ற உணர்வு சில நிலைகளில் இருக்குது. அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, நீங்க தூக்கம் முழிக்கிற போது என்னெல்லாம் வருதுன்னு சொல்றேன். இப்போ உங்களுக்கு நினைவுக்கு வருதான்னு பாருங்க. தூக்கத்துக்கு நீங்க போற போதும் இதுதான் அடங்கும், அதனால இதை கவனிங்க. அதாவது இந்த உடல் முழுக்க ஏதோ ஒரு இடத்துலயோ அல்லது இந்த உடல் முழுக்கவோ ஒரு இடத்துல அல்லது உடல் முழுக்கவோன்னு சொல்றேன், மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொட்டால் தெரிகின்ற உணர்வு, நான் என்கின்ற நிலையோடைய ஒரு உணர்வு. அதாவது நான் என்கின்ற உணர்வு ஒரு வகையில இப்படி இருக்குது, தொட்டால் தெரிகின்ற உணர்வு. அடுத்தது சப்தத்தை கேட்கின்ற உணர்வு. அடுத்தது வெளிச்சத்தை அல்லது வெளிச்சத்தில் பொருளை பார்க்கின்ற உணர்வு. வெளிச்சம் அல்லது வெளிச்சத்தில் பொருளை பார்க்கின்ற உணர்வு. அதாவது தொடுதல், கேட்டல், பார்த்தல். அடுத்தது முகர்தல். அடுத்தது பேசுதல் அல்லது சுவைத்தல். இது எல்லாம் நான் என்கின்ற உணர்வு வெளிப்படுகிற வகை. இது இல்லாமல் சிந்தனை செய்கின்ற செயல். எதையோ ஒண்ணு நினைக்கிறோம்ல, திரும்ப திரும்ப நினைச்சாலும் சரி, புதிதாக நினைச்சாலும் சரி, ஒரு முறை நினைச்சாலும் சரி, பல முறை நினைச்சாலும் சரி, நினைக்கிறோம் இல்லையா? இப்ப எத்தனை செயல்முறைகளாக இருக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் தான் நீங்க தூங்குற போது இல்லாமல் போகுது. சிந்திக்கிறது, பேசுறது, சுவைக்கிறது. சுவைக்கிறது நம்ம இடையிலேயே கூட சில நேரத்துல நிறுத்திடுவோம். ஏன்னா கொஞ்ச நேரம் தானே சுவைக்கிறோம் ஒரு நாள்ல. நிறைய நேரம் சுவைக்கிறதெல்லாம் நீங்க செயல்படுத்துறது இல்லை. சுவைக்கிறதுக்கான தன்மை இருக்குது, அதை நீங்க சுவைக்கிறதெல்லாம் இல்லை. முகர்றது அதுவும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. தொடுதல் மூலியமாக உணர்ந்துக்கிறது அதுவும் கூட குறைவாக தான் இருக்குது. பார்க்கிறதும் கேட்கிறதும் அதை கொண்டு சிந்திக்கிறதும் அதை கொண்டு பேசுவதும் இது எல்லாத்தையும் வச்சு இப்ப எழுந்து நடப்பது இன்னொரு படிநிலை சொல்லலாம். நான் என்கின்ற உணர்வு இன்னொரு வகையில வெளிப்படுறது, எழுந்து நடக்கிறது, கை கால்களை உடலை அசைப்பது, இந்த உடலை பயன்படுத்தி செயல் செய்வது.
இது எல்லாமே நான் என்கின்ற உணர்வினுடைய வெளிப்பாடு. இது எல்லாமே அடங்கிடுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நடப்பது, உடலை வளைத்து நீட்டுவது, உடலை அசைக்கிறது இருக்கு இல்லையா, அது பார்க்கறது, கேட்கறது, முகர்றது, தொடுதல் மூலியமாக அறிஞ்சிக்கிறது, இப்படி இருக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் தூக்கத்துக்கு போற போது அடங்கிடுது.